My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஆன்லைன் மூலமாக மருந்து விற்பனை நடப்பது குறித்து மத்திய அரசு விரைந்து கொள்கையை இறுதி செய்து வெளியிடுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு வகுத்துள்ள வரைவு விதிகளுக்கு ஒப்புதல் பெற்று வெளியிடும் வரை ஆன்லைனில் மருந்து விற்பனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு கெமிஸ்ட்ஸ் மற்றும் மருந்து விற்பனையாளர்கள் சங்கம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆன்லைனில் மருந்து விற்பனை செய்யும் இணையதளங்களை முடக்கவும் மனுவில் கோரப்பட்டது. இந்த வழக்கில் ஆன்லைனில் மருந்து விற்பனை செய்யும் நிறுவனங்கள் சார்பில் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த பிரச்சனையை ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரிப்பதாலும் புதிய கொள்கையை இறுதி செய்யும் பணியில் மத்திய அரசு உள்ளதாலும் மேல்முறையீட்டு மனுக்கள் முடித்து வைக்கப்படுகிறது. புதிய கொள்கையை விரைந்து இறுதி செய்து வெளியிடும்படி மத்திய அரசுக்கு உத்தரவிடப்படுகிறது. அதுவரை தற்போதைய நிலை தொடரும். உரிமம் பெற்ற மருந்து நிறுவனங்கள் மூலமாக மட்டுமே ஆன்லைனில் மருந்து விற்பனையை மேற்கொள்ள முடியும் என்ற நிபந்தனை விதிக்கப்படுகிறது. இதை மீறினால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது.